Hi friends, நம்ம leaf colour business management private limited கம்பெனியில் புதுசாக ரெண்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் நம்மளுக்கு ரெண்டு வகையான வருமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. அனைத்து மக்களும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஃப்ரீ பிளானுமே லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரீ பிளானுக்கு நம்ம எவ்வளோ சர்வீஸ் சார்ஜ் பே பண்ணணும், இல்லை என்ன மாதிரியான ஒர்க்கு, அதுக்குண்டான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, அதோட மந்த்லி சேலரி என்ன, நம்மளோட டாஸ்கோட கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த இரண்டு ஃப்ரீ பிளானுமே தான் கம்பெனி இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இதில் நம்ம வெறும் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் பே பண்ணி உள்ளே வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். முக்கியமாக இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ரெஃபர் லிங்க்கை வந்து கேட்டு வாங்குறீங்கன்னா நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணி 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணியே ஆகணும். நீங்கள் பே பண்ணாமல் சும்மா ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணிட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் ஐடி வந்து பேன் ஆயிரும். கண்டிப்பாக உங்களால் லாகின் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இப்போதைக்கு பே பண்ண ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் உள்ளே வாங்க. நம்ம டேக்ஸ் கட்டுறதுக்கு உண்டான ஜிஎஸ்டி இன்வாய்ஸ் பில்லுமே நம்மளுக்கு வாட்ஸ்அப் அண்ட் மெயிலுக்கு அவங்க அமுச்சு விட்டுருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க நம்மளுக்கு இந்த வெப்சைட்டை வந்து ரன் பண்ணுறாங்க. நான் 24 ஹவர்ஸும் நம்ம என்ன டவுட் கேட்டாலும் நம்மளுக்கு கிளியர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நம்மளுக்கு பேக்ரவுண்டில் ஆள் வச்சு ஸ்டாஃப் வச்சு ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சர்வீஸுக்கு தான் நம்ம வந்து ஜஸ்ட் பே பண்ண போகிறோம். ஸோ ஓகே, இப்போ நம்ம இந்த ரெண்டு பிளானை நம்ம வந்து தனித்தனியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த நிறுவனத்தோட ப்ரொமோஷன் பேக்கேஜ் பார்க்க போகிறோம். ஃப்ரீயாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளே வந்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட சொல்லியிருக்காங்க. இந்த 200 அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப் டைம் சர்வீஸ் சார்ஜ். மறுபடியும் நம்ம எதுவும் பே பண்ணணுமா அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. நம்ம இந்த ப்ரொமோஷன் பேக்கில் ஜாயின் பண்ணுறதுனால மந்த்லி சேலரி ஃபிக்ஸடாக நம்மளுக்கு 200 அப்படிங்கிறது லைஃப் டைம் நம்மளுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொமோஷன் அப்படின்னா கம்பெனியோட அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்பில் நம்மளுக்கு வந்து இமேஜ் ஆர் வீடியோஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை எடுத்து நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும். ஓகேவா? இந்த promotion job நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு தனி வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம், தெரியலைன்னா போய் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக 30 டேஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு வந்து பேமெண்ட் கரண்ட் பேலன்ஸில் வந்துடும். அங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் விட்ராவல் கொடுத்துக்கணும். நீங்கள் விட்ராவல் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ரொமோஷன் பேக்கேஜில் நீங்கள் ஃபிக்ஸடாக மந்த்லி 200 ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு 2 பேரை கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மந்த்லி சேலரி 300 இன்க்ரீஸ் ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு கீழே 4 மெம்பரை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா 400 சேலரி கொடுப்பாங்க. உங்களுக்கு கீழே நீங்கள் 6 பேரை ஜாயின் பண்ணி விட்டுருக்கீங்கன்னா உங்களுடைய மந்த்லி சேலரி 500 இன்க்ரீஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் 8 ரெஃபரலுக்கு 600 ரூபாய் கிடைக்கும். 10 ரெஃபரலுக்கு 800 ரூபாய் கொடுக்குறாங்க. 12 ரெஃபரலுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். 25 பேரை ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. 50 பேரை ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு மந்த்லி சேலரியாக கொடுப்பாங்க. ரெஃபர் பண்ணுறதுல ஒரு சில பேருக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து நம்ம ரெஃபர் பண்ண அடுத்த செகண்டே கொடுப்பாங்களான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கிடையாது. உங்களுடைய மந்த்லி சேலரி வரும் பார்த்தீங்களா, அதோட சேர்ந்து இதுவுமே இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய மந்த்லி சேலரி இன்க்ரீஸ் ஆகும். மற்றபடி நீங்கள் டைரக்ட் ரெஃபரல் கமிஷன்லாம் இதில் கிடையாது.
ஓகே, இப்போ நம்ம டெய்லி டாஸ்கோட கண்டிஷனை வந்து பார்த்துடலாம். டெய்லி நம்மளுக்கு 5 டாஸ்க் கொடுப்பாங்க. அதாவது அவங்களோட அஃபிஷியல் டெலகிராமில் ஏதாவது போஸ்ட்டோ இமேஜோ கொடுப்பாங்க. அதை எடுத்து நம்ம ஷேர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதில் இன்ஸ்டன்ட் வித்ட்ராவல், நீங்கள் வித்ட்ராவல் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு அவங்க கொடுக்குற 5 டாஸ்க்கையும் கண்டிப்பாக சோசியல் மீடியா ஆப்பில் வந்து ஷேர் பண்ணணும். அதாவது வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு மந்த்லி ஃபிக்ஸடாக சேலரி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட டிடக்ஷன் பார்த்தீங்கன்னா 20% டிடக்ஷன். ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரொமோஷன் பேக்கேஜோட டீட்டெயில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம டைப்பிங் ஜாபோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த நிறுவனம் நம்மளுக்கு இன்னொரு வருமான வாய்ப்பு டைப்பிங் ஜாப்ங்கிற ஒர்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா அப்படிங்கிறது life time service charge plus நம்மளுக்கு இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட நம்ம பே பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் மந்த்லி ஃபிக்ஸடாக உங்களுக்கு 200 வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் உங்களுக்கு கீழே 2 பேர் வந்துட்டா 300 ரூபா உங்களுடைய மந்த்லி சேலரி இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு கீழே 4 மெம்பர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா 400 ரூபா கொடுக்குறாங்க. உங்களுக்கு கீழே 6 பேர் இருக்காங்கன்னா 500 ரூபா. உங்களுக்கு கீழே 8 பேர் இருக்கிறாங்கன்னா 600 ரூபா கிடைக்கும். 10 பேரை ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா 800 ரூபா, 12 பேருக்கு 1000 ரூபாய், 25 பேருக்கு 2000 ரூபாய், 50 பேருக்கு 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைப்பிங் ஜாபுக்கும் நம்மளுக்கு மந்த்லி சேலரி இன்க்ரீஸ் ஆகணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரெஃபர் எடுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஆள் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதோட ஒர்க்கிங் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஜாப்போட ஒர்க்கை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ பார்க்கலைன்னா பார்த்துக்குங்க. ஸோ இதோட பேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 பேஜ் கொடுப்பாங்க. அந்த 3 பேஜை டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் கம்பெனிக்கு மெயில் அனுப்பணும். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 பேஜை 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மாதம் டைம் இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இந்த 3 பேஜும் கரெக்டாக நம்ம வந்து மெயில் வந்து சென்ட் பண்ணி விட்டுறணும். இந்த டைப்பிங் ஒர்க் வந்து பண்ணும்போது கிட்டத்தட்ட 19% ஆச்சு. அது வந்து கரெக்டாக இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப தப்பு தப்பாகவும் நிறைய மிஸ்டேக் பண்ணி நீங்கள் அனுப்புறீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதத்தோட டாஸ்க்கை நீங்கள் கரெக்டாக பண்ணாதான் அடுத்த மாதம் உங்களுக்கு வேறு டாஸ்க்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த்தும் நீங்கள் அதே டாஸ்க்கை தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயுமே நம்மளுக்கு மந்த்லி சேலரி தான், இன்ஸ்டன்ட் வித்ட்ராவல் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிடக்ஷனும் பார்த்தீங்கன்னா 20% நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நீங்கள் இந்த ப்ரொமோஷன் ஜாப்பையும் டைப்பிங் ஜாப்பையும் பார்த்துட்டீங்க. இந்த LEAF COLOUR நிறுவனத்தை பொறுத்தவரையும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி டெபாசிட் பண்ணுறது, டைப்பிங் ஒர்க் எப்படி பண்ணுறது, ப்ரொமோஷன் ஒர்க் எப்படி பண்ணுறது, நான் வந்து டைரெக்டாக கம்பெனியை போயிட்டு விசிட் பண்ண வீடியோ, அவங்களோட ஹோம் ஸ்டே எங்கே எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.